வணக்கம். உடல்நலம் பாதுகாப்பு பற்றிய முக்கியமான சில விஷயங்கள். உடலின் ஒவ்வொரு உறுப்பும் அதன் செயல்பாட்டிற்கேற்ப உறுதியுடன் செயல்பட வேண்டும். நாம் எடுத்துக்கொள்ளும் உணவு, பழக்க வழக்கங்கள் மற்றும் வாழ்க்கை முறைகள் உடல் உறுப்புகளை நேர்மறையாக அல்லது எதிர்மறையாக பாதிக்கலாம். 1. காலை உணவை தவிர்ப்பது. காலை உணவை உரிய நேரத்தில் சாப்பிடாவிட்டால் வயிறு பாதிக்கப்படும். பசியின் காரணமாக அமிலம் அதிகரித்து அஜீரணம் மற்றும் வாயு தொல்லை ஏற்படலாம். 2. தண்ணீர் குறைவாக குடிப்பது. 24 மணி நேரத்தில் குறைந்தது 10 டம்ளர் தண்ணீர் கூட குடிக்காவிட்டால் சிறுநீரகம் பாதிக்கப்படும். நீர் குறைவானதால் சிறுநீரக கற்கள் உருவாகும் அபாயம் அதிகரிக்கும். 3. தூக்க முறையை கவனிக்காமல் இருப்பது. இரவு 11 மணிக்கு பிறகு முழித்திருந்து சூரிய உதயத்துக்கு முன்பு தூங்காமல் இருப்பது பித்தப்பையை பாதிக்கும். சரியான நேரத்தில் தூங்குதல் உடலுக்கு தேவை. 4. பழைய மற்றும் கெட்ட உணவை சாப்பிடுவது. ஆறிப்போன பழைய உணவுகளை சாப்பிடுவதால் சிறுகுடல் பாதிக்கப்படும். இது கேஸ்ட்ரோ என்ட்ரைட்டிஸ் போன்ற நோய்களுக்கு வழிவகுக்கும். 5. அதிக காரமான உணவுகள். நிறைய வறுத்த மற்றும் காரமான உணவுகளை சாப்பிடுவது பெருங்குடலை பாதிக்கும். இது மலச்சிக்கல், குடல் அலர்ஜி போன்ற பிரச்சனைகளை உருவாக்கும். 6. மாசு மற்றும் புகை. புகை, சிகரெட் மற்றும் மாசடைந்த காற்றை சுவாசிப்பது நுரையீரல்களை பாதிக்கிறது. இது ஆஸ்துமா மற்றும் புற்றுநோய் போன்ற நோய்களுக்கு வழிவகுக்கும். 7. அதிக எண்ணெய் மற்றும் ஜங்க் உணவு. அதிகப்படியான வறுத்த உணவு, ஜங்க், துரித உணவுகளை அதிகமாக உண்ணும்போது கல்லீரல் பாதிக்கப்படும். இது கொழுப்பு கட்டிகள் மற்றும் கல்லீரல் பாதிப்புக்கு காரணமாகும். உப்பு மற்றும் கொலஸ்ட்ரால் அதிகம் கொண்ட உணவுகள். இதயம் அதிகமாக உப்பும் கொலஸ்ட்ரால் நிறைந்த உணவுகளையும் தாங்க முடியாது. இது இரத்த கொதிப்பு மற்றும் இதய நோய்களுக்கு காரணமாகும். 9. அதிக இனிப்பு உணவுகள். சுவை மிகுந்ததால் அதிக இனிப்பு பண்டங்களை அதிகமாக உட்கொள்வது கணையத்தை பாதிக்கிறது. இது நீரிழிவு நோயை உண்டாக்கும் அபாயத்தை அதிகரிக்கிறது. 10. கண்களுக்கு அதிக ஒளிச்சுவை. இருட்டில் மொபைல் மற்றும் கம்ப்யூட்டர் திரையின் வெளிச்சத்தில் நீண்ட நேரம் வேலை செய்வது கண்களை பாதிக்கும். இது கண் சோர்வு, கண் வறட்சி மற்றும் பார்வை குறைபாடுகளுக்கு வழிவகுக்கும். 11. எதிர்மறை எண்ணங்களை தவிர்ப்பது. மனநலத்திற்கும் உடல் நலத்திற்கும் நேர்மறையான எண்ணங்கள் அவசியம். எதிர்மறையான எண்ணங்கள் மன அழுத்தத்தை ஏற்படுத்தி உடலின் ஆரோக்கியத்தையும் பாதிக்கும். நம் உடலின் ஒவ்வொரு உறுப்பும் ஒழுங்காக செயல்பட நாம் எடுக்கும் உணவு பழக்க வழக்கங்கள் மற்றும் வாழ்க்கை முறைகள் மிகுந்த முக்கியத்துவம் பெறுகின்றன. ஆரோக்கியமான வாழ்க்கை முறைகளை பின்பற்றுவதன் மூலம் நம் உடலை ஆரோக்கியமாக வைத்திருக்க முடியும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.